மாண்மிகு தமிழக முதல்வரால் சீரிய சிந்தையில் உதித்திட்ட திட்டமான வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நடந்து வருகின்ற பணிகளை வாரத்திற்கு ஒரு ஐந்து முறையாவது ஆய்வு செய்து இந்த ஆய்வினுடைய நிலைமைகளை மாண்மிகு அவர்கள் மாதத்திற்கு இரண்டு முறையாவது தொடர் நடவடிக்கை குறித்து கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார் அந்த வகையில் இன்றைக்கு கொளத்தூரிலே புதிதாக கட்டப்பட இருக்கின்ற ரூபாய் பதினோரு கோடி மதிப்பீட்டில் துணை ஆணையாளர் காவல்துறை கட்டிடத்தை அமைக்கும் பணியை இன்றைக்கு பார்வையிட்டோம் அதைத் தொடர்ந்து அந்நிய பொருளாதாரத்தை அதிக அளவு ஈட்டுகின்ற வண்ண மீன்கள் உற்பத்தியாளர்களுக்கு நிரந்தரமாக அவர்கள் ஒரே இடத்தில் அவர்களுடைய தொழில் பெருக்கத்திற்கு உதவுகின்ற வகையில் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வருகின்ற கொளத்தூர் பகுதி வண்ணமீன் உற்பத்தியாளர்களுக்கு உண்டான அந்த கட்டுமானப் பணிகளை பார்வையிட்டோம் அதைத் தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற தீவுத்திடல் என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதியில் அமைந்திருக்கின்ற சுற்றுலா பொருட்காட்சி ஆண்டிற்கு அறுபது நாட்களுக்கு மேலாக இங்கே நடைபெறும் இந்த சுற்றுலா பொருட்காட்சி தற்காலிகமாக அமைக்கப்படுகின்ற இந்த கொட்டகைகளில் நடந்து வருகின்ற நிலையில் வடசென்னையின் நுழைவுப் பகுதியான இந்த பகுதியில் மாண்மிகு தமிழக முதல்வர் அவர்கள் சுற்றுலா பொருட்காட்சியோடு மட்டுமல்லாமல் சிறு வணிகர்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு போல் இங்கே ஒரு வடிவமைக்கப்பட்ட கட்டிடம் உருவாக வேண்டும் என்று உத்தரவிட்டு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாயிரம் சதுரடி கொண்ட நாற்பது அறைகள் கிரவுண்ட் ப்ளஸ் இரண்டு மாடிகள் கொண்ட கட்டிட வரை அமைப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன சுமார் ஆயிரத்தி முந்நூ ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட கட்டுமான பணிக்கு அடித்தளமாக இருக்கின்ற ஃபைல் ஃபவுண்டேஷன் போடுகின்ற பணிகள் நடைபெற்று வருகின்றன இதில் எட்நூறுக்கும் மேற்பட்ட ஃபைல் ஃபவுண்டேஷன் பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன வருகின்ற சுற்றுலா பொற்காட்சியை புதிதாக கட்டப்படுகின்ற இந்த அரங்கோடு சேர்த்து திறக்க வேண்டும் என்பது மாண்புமிகு தமிழக முதல்வரோடைய ஆணை அதற்கேற்ப இந்த பணிகளை விரைவுபடுத்துவதற்காக நானும் எங்களுடைய துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய காக்கர்லா உஷா அவர்களும் துறையினுடைய சிஓ சிவஞானம் அவர்களும் துறையினுடைய கட்டுமான பிரிவு பொறியாளர்களும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு ஆய்வினை மேற்கொண்டோம் இந்த ஒப்பந்ததாரரும் டிசம்பர் மாதத்திற்குள் இதை முடித்து தருவோம் என்று உறுதியளித்திருக்கின்றார் இங்கே இந்த நிரந்தர இந்த சுற்றுலா பொருட்காட்சி மையம் அமைகின்ற சூழலில் வடசென்னையினுடைய சிறு வியாபாரிகளுக்கு பெரிய வரப்பிரசாதமாக இது அமைவதோடு மட்டுமல்லாமல் இந்த பகுதியே இருக்கின்ற மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற ஒரு நல்ல சூழலும் உருவாகும் என்பதால் இந்த திட்டம் வடசென்னை மக்களால் பெரிதும் வரவேற்கப்படும் இது பயன்பாட்டிற்கு வருகின்ற போது எங்கள் உயிரினம் மேலான தமிழக முதல்வரைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற ஒரு அடையாளமாக இது திகழும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் சென்னை பகுதிகளில் சாலைகள் வந்து குண்டு புயலாக இருக்குது அதை சரிப்பணித்தன மக்களுடைய கோரிக்கை இருக்குது அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறோமா தொடர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது பெருநகரத்துடைய ஆணையாளர் குமரகுருவன் அவர்கள் பத்து நாட்களுக்கு ஒரு தடவை தடவை பெருநகரத்துடைய மேயர் மற்ற அதிகாரிகளோடு ஒருங்கிணைந்து இந்த பணிகளை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கின்றார் இன்று காலை கூட கொளத்தூரிலே மூன்று பகுதிகளுக்கு ஆய்வு சென்றோம் நேற்று இரவு போட்ட சாலையுடைய தரத்தை இன்றைக்கு ஆய்வினை மேற்கொண்டோம் அதேபோல் துறைமுகத்தில் பிராட்வே பிரகாசம் சாலை மெட்ரோ வாட்டர் பணிகளாக தோண்டப்பட்டு குண்டும் குழியுமாக இருக்கின்றது அந்த பணிகளும் இப்போ தற்போது ரெஸ்டோரேஷன் பணி நடந்து கொண்டிருக்கின்றன ஒட்டுமொத்தமாக சென்னையில் ஏற்கனவே டெண்டர் விட்ட பணிகள் இடையிலே பருவமழை கோடைக்கால பருவமழை இருக்கும் என்பதால் அந்த பணிகள் சற்று தாமதப்படுத்தப்பட்டன தற்போது கோடைக்கால பருவமழை இல்லை என்ற ஒரு சூழலில் அந்த பணிகள் விரைவுபடுத்தப்பட்டு இரவு பகுலாக சாலை அமைக்கின்ற பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன கணக்கிட்டு பார்த்தால் அடுத்த மாதம் ஜூலை பத்தாம் தேதிக்குள் ஏற்கனவே ஒப்பம் கோரப்பட்ட அனைத்து பணிகளும் நிறைவுறும் என்று நம்புகிறோம் தமிழக மக்கள் வந்து சொல்லணும் துயரத்தில் இருக்காங்க முதல்வரோட ஆட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நீங்கள் வண்டி தான் இந்த மாதிரி கேள்வி தொடர்ச்சி கேட்டுனறீங்க நீங்கள மக்கள் தான் உங்களுக்கும் வாக்களிக்கிற உரிமை இருக்குது அப்படி சொல்லணும்னா துயரத்தின் தினம் காலையில் எப்படி எழுதலாம் எழுந்து வந்திருக்கீங்க நாங்கள் எப்படி எழுதலாம் எழுந்து போயிருப்போம் துயரமே அவருக்கு தான் அடுத்த முறை நடைபெறப் போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இப்பொழுது பெற்றிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை அடுத்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு சட்டமன்றம் நுழைகின்ற பொழுது ஒருவர் இருவர் கூட உள்ளே நுழைய மாட்டார் என்ற துயரத்தில் தான் அவர் இது போன்ற துயரமான வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார் அவர் வாயிலிருந்து மகிழ்ச்சிகரமான மங்களகரமான வார்த்தைகள் வருவது தவிர்க்கப்பட்டு நான்காண்டுகள் ஆகிவிட்டது ஆகவே அவரிடம் இருந்து வருகின்ற இந்த வார்த்தைகளை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம் மக்கள் மகிழ்ச்சியோடு எழுச்சியோடு துமிச்சத்தோடு இருக்கின்றார் குடும்ப ஏற்பாடுகள் எப்படி போயிடுது சிறப்பாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது நாளை மறுதினம் கூட துறையுடைய அமைச்சர் என்ற வகையில் மீண்டும் அங்கே ஆய்வுக்கு செல்ல இருக்கின்றோம் முதல்வர்கள் தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் பார்வையில் கண்காணிப்பில் இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றார் துறை சார்ந்த பணிகளை அனைத்தும் இந்து சமய அல்லத்துறை திருக்கோயிலுடைய அறுபத்தி மூணு ஏக்கர் நிலப்பரப்பரப்பில் மேற்கொண்டு வருகின்றன வரலாறு காணாத ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பணி இந்த பணி இதுவரையில் தமிழக இந்து சமய அல்லத்தில் வரலாற்றில் நானூறு கோடி ரூபாய் அளவிற்கு ஒரு பெரிய திருப்பணி குடமுழுக்கு நடைபெற்றிருக்கிறது என்றால் அது திராவிட மாடல் ஆட்சி நாயகன் எங்கள் மாண்பு தமிழக முதல்வருடைய ஆட்சி காலத்தில்தான் அதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் மேற்கொண்டு வருகின்றோம் திருக்கோயிலை தவிர்த்து பொதுமக்கள் பயன்பாட்டில் இருக்கின்ற நெடுஞ்சாலைத்துறை மற்றும் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளிலும் மேம்படுத்துகின்ற பணிக்கு மாண்ம முதலமைச்சர்கள் ஆணையிட்டிருக்கின்றார் துறையுடைய அமைச்சர் அண்ணன் வேலு அவர்களும் அதேபோல் அந்த உள்ளாட்சித்துறையுடைய அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களும் நேரடியாக ஆய்வுக்கு சென்று மேம்பாட்டு பணிகளை மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவோடு முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள் அந்த அந்த பகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய கனிமொழி அவர்களும் அந்த மாவட்டத்துறை அமைச்சர் அருமையண்ணன் அந்த தொகுதியில் சட்டப்பேரவை உறுப்பினர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் அந்த மாவட்ட அமைச்சர் கீதாஜிவன் அவர்களும் ஒருங்கிணைந்து குடமுழுக்கிற்கு வேண்டான அனைத்து பணிகளுக்கும் துறைக்கு இந்து சமய அறத்துறைக்கு குறிப்பாக ஒத்துழைப்பை நல்கிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த குடமுழுக்கு சிறப்போடு நடைபெறும் இந்த குடமுழுக்கிற்கு பிறகு பக்தர்களுடைய எண்ணிக்கை இருபதிலிருந்து இருபது சதவீதம் அந்த திருக்கோயிலுக்கு கூடும் என்பதை கணக்கிட்டு பல்வேறு அடிப்படை தேவைகளை வருகின்ற பக்தர் கேட்டார் போல் செய்வதற்கும் முடிவெடுத்திருக்கின்றனர் திமுக கூட்டணியில் புகச்சல் ஏற்பட்டிருக்கிறது நான்காண்டா சாதனை பற்றி பேசாமல் எதிர்கட்சியை பற்றியே திமுக பேசுகிறேன்னு பாஜக மாநில தலைவர் நயினா அவர் இது மாதிரி தூசு இருக்கிற இடத்துல நடந்துகிட்டே இருக்காரு இப்போ இங்கே நாங்கள் கூட ஒரு பத்து பேர் வேகமாக நடந்து வச்சுங்க தூசு இருக்கிறோம் இங்கே புகச்சல் தான் வரும் ஆனால் நல்ல ரோட்டில் நடக்க சொல்லி தெரியாது நன்றி அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க